ஏண்டா மாவனே, எங்கேயோ ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு என்ன இவன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிற?
இல்லப்பா, இந்த ஆள் அன்னைக்கு எதுக்கோ சரிப்பட்டு வரமாட்டேன் சரிப்பட்டு வரமாட்டேன்னு என்னை போட்டு அடிச்சான்.
ம்
எனக்கு மனசு உளைச்சலாவே இருந்துச்சு. சரி ஊருக்கு போறதுக்கு முன்னால இந்த ஆள்கிட்ட கேட்டு போலான்னு வந்தா சொல்லவே மாட்டேங்கிறாப்பா அந்த ஆளு.
ஏன் முனியாண்டி, என் பையன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான்.
என்னடா ஓனாண்டி?
என்னடா அது விஷயம்?
டேய் ஓனாண்டி, ஓ மயன் அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டான்டா.
இல்ல, என் மகன் எல்லா விஷயத்துக்கும் சரிப்பட்டு வருவான்.
அறிவு கேட்ட ஓனாண்டி.
அதுக்கா?
ஆஹா, நம்ம அப்பனும் அவன் கூட சேர்ந்து நம்மள அடிப்பான் போல் இருக்கே.
என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய் பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
யோ, எப்படியா டவுட் கிளியர் ஆகும்? சொன்னா தானே டவுட் கிளியர் ஆகும். எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்க தயவு பண்ணி. அப்பா அப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, சொன்னா இந்த ஊர் ஒத்துக்காது.
ஐயோ பெத்த அப்ப நீயே சொல்லலாம், நெஞ்சு வெடிச்சிருப்பா. எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்?
டேய் டேய் ஒப்பன் தான் சொல்றான்ல, நீ அந்த விஷயத்துக்கு சரிப்பட்டு வர மாட்டான்னு. அப்புறம் என்ன இங்க ஆட்டிக்கிட்டு இருக்க? போடா.
ஐயோ கையெடுத்து கும்பிடுறியா, தயவு பண்ணி சொல்லுங்கயா, என்னால முடியலையா சொல்லுங்கயா.
டேய், ஒரு பெரிய மனுஷன் சொல்லிட்டு இருக்கால, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன் சரிப்பட்டு வர மாட்டேன்ட்டு அப்புறம் ஏன்டா உயிரை வாங்குற? புறப்படு முதல்ல, போடா.
கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்களே.